Stalin ஐ சொல்றாங்க. ஒரு சிறிய மாநில முதல்வரை முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் Stalin சொல்றாங்க. ஸ்டாலினுக்கு அக்செப்டன்ஸ் ரேட்டிங் வந்து 57. நான் அதை எடுத்து பார்த்தேன்.
ஓகே.
அவரோட தந்தை மறைவுக்கு வீட்டுல போய் இருந்து துட்டி கேட்டுட்டு Stalin வராருன்னா அவரு வந்து தனக்கு எதிர்ப்போட்டு இல்லாம பாத்துக்கிட்டு தான் இருக்கிறார். கலைஞர் மாதிரி இதுவரை அது விஜய் தனிச்சு நின்று போட்டிட்டு
நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, டிஎம்கேக்கும் காங்கிரஸ் தான் தேவைப்படுது, எடப்பாடி பழனிசாமிக்கும் காங்கிரஸ் தான் தேவைப்படுது.
இந்த வாக்குகள் வந்து எடப்பாடியை தோக்கடிக்கிறதுக்கு Stalin உக்கும் நமக்காக நிற்கக்கூடிய சீமானை வளர்த்து விடுவோம்னு சீமானுக்கும் தான் போகும். அப்ப நீங்க
இப்ப இந்த 42 இப்ப ஏடிஎம்கே 20ல இருக்கு. ஒருவேளை தமிழக வெற்றி கழகமோ பாமகவோ சேர்ந்தா கூட 42 20ல இருந்து 42 எப்படி கேப் ஃபில்அப் பண்ண முடியும்? அது என்ன கணக்குல ஃபில்அப் பண்ண முடியும்?
1ல தான் Stalin ஐ தோக்கடிக்க முடியும். Stalin வந்து India Today mode of the நேஷன்ல மோடி பார்ப்பாங்க, அமித்ஷா பார்ப்பாங்க.
51.
அதுல வந்து மீண்டும் இப்ப எலெக்ஷன் நடந்தா யூபி சிக்கலாகும், ஆனா மோடிக்கு மெஜாரிட்டி வந்துருங்கிற ஒரு கருத்தை அவங்க சொல்றாங்க.
கரெக்ட்.
அப்படி மெஜாரிட்டி மோடிக்கு வரக்கூடிய இந்த கருத்து கணிப்பு Stalin 57% மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு முதல்வராட்டு அவங்க சொல்றாங்க.
51 நினைக்கிறேன், if I'm not wrong.
57, 51 அந்த அணி வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
Okay okay
இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய சிஎம் ஆட்டு இவரு Stalin ஐ சொல்றாங்க. ஒரு சிறிய மாநில முதல்வரை முதல் இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் Stalin சொல்றாங்க. ஸ்டாலினுக்கு அக்செப்டன்ஸ் ரேட்டிங் வந்து 57. நான் அதை எடுத்து பார்த்தேன்.
okay okay fine.
so அதை நான் ஒரு அதை ரிசல்ட்டா சொல்லல. Stalin உக்கு இதுவரை நெகட்டிவ் ஓட்ஸ் வரல. கலைஞர் கருணாநிதிக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் வந்தது. இன்னைக்கு Stalin ஓட பிறந்த நாள் விழாவை ரங்கராஜ் பாண்டே பிராமண சமுதாயத்தோட ஒரு முக்கியமான ஒரு ஊடகவியலாளர் பேசுறாருன்னா, அவரோட தந்தை மறைவுக்கு வீட்டுல போய் இருந்து துட்டி கேட்டுட்டு Stalin வராருன்னா அவரு வந்து தனக்கு எதிர்ப்போட்டு இல்லாம பாத்துக்கிட்டு தான் இருக்கிறார். கலைஞர் மாதிரி இதுவரை என்னைக்காவது விநாயகர் முகத்துல இருக்கக்கூடிய பப்பாளி பழம் இருந்ததுன்னா அதை மயிலாடுதுறையில மக்கள் கும்பிடும் போது நீங்க எத்தனை நாள் கும்பிடுங்க, விநாயகர் 10 நாள் அழுகி போயிடுவாருன்னு Stalin என்னைக்காவது சொல்லியிருக்காரா?
இல்ல.
ராமர் எந்த கோயில்ல எந்த இன்ஜினியர் படிச்சாருன்னு Stalin சொல்லியிருக்கிறாரா?
இன்ஜினியரிங் படிச்சது இல்ல.
இல்ல. அப்ப Stalin உக்கும் கலைஞருக்குள்ள வித்தியாசம் வேற. நீங்க தமிழருவி மணியம் போன்றவர்கள் கலைஞர் மேல உள்ள வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் பெரிய மனிதர் அண்ணா சொல்ற மாதிரி அவர் செயல்படக்கூடாது. நான் தெளிவா சொல்றேன். இப்ப தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவு இதுக்கு வந்து அதை வந்து அரசு விழாவாட்டு இமானுவேல் சேகரனார் பிறந்த நாள் விழாவை Stalin அனௌன்ஸ் பண்றாரு. நினைவு நாளை தான் கொண்டாடினாலும் கூட அதை கொண்டாடுறது ஒரு விரோதத்தை பெர்பெச்சுவேட் பண்ற மாதிரி இருக்கும். அது சரியல்ல.
கரெக்ட்.
அதனால பிறந்த நாளை அரசு விழாவாட்டு Stalin அனௌன்ஸ் பண்றாரு. கலைஞர் வந்து அந்த சமூக மக்கள் வாக்குகளை இலவச வாக்காட்டே வாங்கிட்டு இருந்தாரு. அந்த சமூக மக்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் Stalin கலைஞர் கொடுக்கல. அப்ப கலைஞருக்கு கடந்த காலத்தின் கைதி நிலைப்பாட்டில இருந்து Stalin மாறி இருக்கிறாரா இல்லையா?
இல்ல, ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் பண்றாரு, இல்லன்னு சொல்ல முடியாது.
இந்த நாடார்களுக்கு கலைஞர் பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டாரு. இப்ப இந்த நாடார்களை பிரதிநிதித்துவப்படுத்தணுங்கிற ஒரு அரசியலை கன்னியாகுமரி மாவட்டம் நெல்லை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் போன்ற, விருதுநகர் மாவட்டம் போன்ற பகுதிகளில் Stalin முன்னெடுக்கிறாரா இல்லையா?
விளவங்கோட்ல பர்சன்டேஜ் ஏறி இருக்கே நீங்க சொல்ற லாஜிக் படி.
இப்படி அவர் வந்து மாறுபட்ட அரசியலை பண்றாரு. கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஓட்டு Stalin உக்கு இல்லைங்கிறதான் உண்மை. இதுவரை அப்படி ஒரு எதிர்ப்பு ஓட்டு அவர் தலைமையேற்ற பிறகு அவருக்கு வரல. இது ஈரோடு கிழக்குல கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு சொன்னாங்க, ஒண்ணும் இல்ல. எங்கேயுமே அந்த மாதிரி எதிர்ப்பு இதுவரை பிரதிபலிக்கல. அவரை முன்னிறுத்தி 47% வாக்குகள் மக்களவையில எடுத்திருக்காங்க. இது அவர் லீடர்ஷிப்புக்கு விழுந்த வாக்காதான் நான் பாக்குறேன். இன்னும் சொல்ல போனா அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்னா அந்த எதிர்ப்பு ஓட்டு இன்னும் அவருக்கு கூடுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. அதிமுக பாஜகவும் சேர்ந்து நின்னா பல இடங்கள்ல அவரோட வாக்கு வீதம் வந்து 47ங்கிறது 50 தாண்டி போகவும் வாய்ப்பு உண்டு. அதிமுக பாஜகவும் சேர்ந்து நின்னா சீமானுக்கு 8ங்கிறது வந்து அது அதை விட தாண்டி இரட்டை இலக்கத்துல போறதுக்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு.
12 பேருக்கு
ஏன்னா அதிமுக எடப்பாடிய சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா அதை இந்து நாடார்கள் ஏத்துக்கிட மாட்டாங்க, முக்குலத்தோர் ஏத்துக்கிட மாட்டாங்க, வன்னியர் அல்லாதவர் ஏத்துக்கிட மாட்டாங்க, கொங்கு வேளாளர் அல்லாதவர் ஏத்துக்கிட மாட்டாங்க. இந்த வாக்குகள் வந்து எடப்பாடியை தோக்கடிக்கிறதுக்கு Stalin உக்கும் நமக்காக நிற்கக்கூடிய சீமானை வளர்த்து விடுவோம்னு சீமானுக்கும் தான் போகும். அப்ப நீங்க இந்த பார்லிமெண்ட் பேட்டர்ன் படி பார்த்தா அதிமுக பாஜக சேர்ந்தா திமுக 50% போறதுக்கும் வாய்ப்பு உண்டு, சீமான் 12% போறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு.
அது வந்து எடப்பாடி சிஎம் சொன்னா இந்த நிலைமை தான் வரும். அதனால டெல்லி ஐபி உணர்றாங்க, எடப்பாடிக்கு கடும் எதிர்ப்பு இருக்குங்கிற உணர்றாங்க. சோ அந்த கூட்டணி வந்தாலும் எடப்பாடி சிஎம்ங்கிறத பாஜக ஏத்துக்க மாட்டாங்க, Annamalai ஏத்துக்க மாட்டாரு. ஏற்கனவே ரெண்டு ஜாதி கட்சிங்கிற இதை Annamalai எடப்பாடியை பற்றி சொல்லியிருக்கிறாரு. திராவிட கட்சியோட கூட்டணி போனா 2% போயிருவாங்கிற கருத்தையும் Annamalai பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதுவும் இருக்கத்தான் செய்யுது. அதே மாதிரி அவரு கள் மேட்டர் வரும்போது வந்து சீமான் அண்ணனும் கல்லுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்கணுங்கிற கருத்தையும் அவரு சொல்லியிருக்கிறார். அப்போ எடப்பாடி சிஎம்ங்கிற இதை Annamalai இன்னும் முடிவு பண்ணல. எடப்பாடி சிஎம்ங்கிறதுல பெரிய மைனஸ் இருக்குங்கிறத Annamalai உணர்றாரு. வெளிப்படையா அதை நான் Ravindran Duraisamy சொல்ற மாதிரி Annamalai சொல்லலையே தவிர Annamalai க்கு கருத்தும் எடப்பாடி சிஎம்ங்கிறது நான் வெள்ளாள கவுண்டர்கிட்ட மைனஸ், நான் வன்னியர்கிட்ட மைனஸ், இந்த நாடார்கிட்ட மைனஸ்,
நாடார்கிட்ட மைனஸோ மைனஸ்
முக்குலத்தோட்ட மைனஸ். உண்மை வெளிப்படையா சொல்லனாலும் Annamalai இந்த உணர்வுல தான் இருக்கிறாரு. சோ அதிமுக பாஜக கூட்டணின்னு சொன்னா எனிபடி அதர் தான் எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம் கேண்டிடேட்டா வரணும்.
சரி, அதுக்கு ஒத்துப்பாரான்னு எனக்கு சந்தேகம் தான் சார்.
அது அவரே செங்கோட்டையனை ஒத்துக்கிடலைன்னா அவர் வேலுமணியை ஒத்துக்கிட்டு பொதுக்குழி வேஷம் போடக்கூடிய அவர் இல்ல.
அதுக்கப்புறம்
அவருன்னா அவர் கிராப்பர், பன்னீர்செல்வத்தை நீக்கிறவர்னு முக்குலத்தோறும் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில பன்னீர்செல்வத்துக்கும் ஆதரவு இருக்கு. அதனாலதான் 13% ஓட்டு அடி வாங்கி இருக்கிறாரு. சோ அவங்க ஒத்துக்கிட மாட்டாங்க. சோ இந்த லெவல்ல பாஜக இந்த கண்டிஷனை எடப்பாடி பழனிசாமிக்கு போடும். அது மட்டும் இல்ல, எங்களுக்கு வந்து மக்களவை தான் முக்கியம், சட்டமன்றம் முக்கியம் இல்லைன்னு சீமான மோடியே நேரடி ஆஃபர் கொடுத்து சீமானை எப்படியாவது வழிக்கு கொண்டு வந்து சீமான சிஎம் கேண்டிடேட் ஆட்டு மோடி ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கும் ஒரு வாய்ப்புகள் உண்டு. 18 8 26 எடப்பாடி 20ல தான் இருக்கிறாரு. அப்ப தெற்க மேற்க சிட்டில எல்லாம் வந்து எடப்பாடி மூணாவது இடத்துக்கு போயிருவாரு. வட தமிழகத்திலையும் அவருக்கு பாமக இல்லைன்னா மூணாவது இடத்துக்கு போயிருவாரு. அப்ப அவரை மூணாவது இடத்துக்கு தள்ளிக்கிட்டு 29ல அவர் வேற வழி இல்லாம அரசியல்ல நிக்கணும்னா 24ல எப்படி மோடிய காலவாரி விட்டாரோ அதே மோடிய வேற வழி இல்லாம சரண்டர் ஆகக்கூடிய நிலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு வரும். அப்ப தோத்து போன எடப்பாடி பழனிசாமி 29ல சரண்டர் ஆவாரு. 1 to 1ல தமிழ்நாட்டுல ஒரு 25 சீட்டுக்கு மேல மோடிக்கு வந்து ஜெயிக்க முடியும். 29 வந்து ரொம்ப குருஷியலான எலெக்ஷன். 240 போன பிறகு 29ல எப்படி ஜெயிக்கிறதுங்கிறது தான் மோடியோட இன்னொரு பிரியாரிட்டியா இருக்கும்.
கரெக்ட்.
அப்ப எடப்பாடிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடியை பலப்படுத்தி எடப்பாடி தோத்தம் பிறகு பாஜகவில் தோத்தேன் காங்கிரஸுக்கு 20 சீட்டு கொடுப்பேன்னு சொல்லுவாரு. இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமான அரசியல் தெரிஞ்ச மோடிக்கும் என் போன்ற மோடி சப்போர்ட்டர்ஸுக்கும் தெளிவா தெரிஞ்ச உண்மை. நாங்க இத மோடிக்கு எங்க கருத்தை இதை தெளிவா சொல்லியிருக்கோம். We could rekindle what is embedded in Modi's mind. நாங்க மோடிக்காக சிந்திக்கிறோம், மோடி நலனுக்காக சிந்திக்கிறோம். 2029 மையமா வச்சு நாங்க சிந்திக்கிறோம். அதனாலதான் நாங்க வந்து ஆணித்தரமா சொன்னோம். எங்கள் மதிப்புக்குரிய சத்திரன் குருமூர்த்தி, தியாக வரலாறு கொண்ட ஐயா இல கணேசன்ஜி, எமர்ஜென்சி ஹீரோ சுப்பிரமணிய சாமி, பாஜகவுல வாழ்வோ சாவோ பாஜகவிலே இருந்து இருக்கக்கூடிய ஐயா பொன் ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் கருத்தை மீறி சசிகலா அம்மையார் விஷயத்துல மோடி எங்க கருத்தை ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னா தமிழக அரசியல் பைப்போலாரா வர்றதை மோடி விரும்பல. சசிகலா அம்மையார் வந்து தரப்பு வந்து இந்தியா ஃபுல்லா நெட்வொர்க் கொண்டவங்க, உலக அளவுல நெட்வொர்க் கொண்டவங்க. நாம் தமிழர் சீமான் கூட அவங்க ஆதரவு எண்ணம் கொண்டவர் தான். தமிழ் தேசியமும் கூட அவங்களுக்கு ஆதரவு தான். அப்ப அவங்கள
பைப்போலரை விட காங்கிரஸ்க்கு ரெண்டு ஆப்ஷனும் விரும்ப மாட்டார் தானே?
எஸ், அப்ப அவங்கள அலோவ் பண்ணியிருந்தா இப்பவும் அவங்க தான் சிஎம்மா இருந்திருப்பாங்க, அசைக்க முடியாத சக்தியா இருந்திருப்பாங்க. இந்தியாவிலே மோடிக்கு எம்பி சீட்டை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. தமிழக அரசியல்ல காங்கிரஸுக்கு 2 ஆப்ஷன் இருக்கும், பிஜேபிக்கு ஆப்ஷன் இல்லாமலே இருக்கும்.
கரெக்ட். ஆப்ஷன் இல்லாம இருக்கும்.
அப்ப இங்க வந்து தமிழக அரசியல்ல மல்டிபோலார் ஆக்குறது தான் மோடிக்கு நோக்கம். அது விஜய் தனிச்சு நின்று போட்டிட்டு
நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, டிஎம்கேக்கும் காங்கிரஸ் தான் தேவைப்படுது, எடப்பாடி பழனிசாமிக்கும் காங்கிரஸ் தான் தேவைப்படுது.
அந்த அரசியல்ல மோடி அலர்ட்டா இருக்காரு. Annamalai அதை புரிஞ்சிருக்கிறாரு. அப்கோர்ஸ் பாஜகவுல ஒரு சில ரெண்டாம் கட்ட இதுல இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்க எம்எல்ஏ அதுக்கு மோடி கூட்டணி, பாஜக கூட்டணி, எடப்பாடி கூட்டணி தேவைங்கிறத அவங்க நினைக்கலாம். அவங்க எடப்பாடி கூட கூட அன்பை போட்டுட்டு செயல்படுவாங்க. அப்படி செயல்படக்கூடியவங்களுக்கு செயல்படக்கூடியவங்களும் மோடிக்கு டேபிள்ல யாரு என்னங்கிறது போகும். இப்ப நாமெல்லாம் எப்ப எந்த பதவியும் எதையும் எதிர்பார்க்காம 2014ல இருந்தே மோடிக்காக நிற்கிறோம். பாரத் பதக்ஜிங்கிற ஒரு மோடிக்கு லாயலிஸ்டான ஒரு noble soul is from Brahmin community, என்ன பதவி வாங்கிட்டு மோடிக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு கேட்டாப்புல நம்ம சொன்ன அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு தம்பிக்கு பதவி தேவையில்லை, எந்த கன்சிடரேஷன் தேவையில்லைங்கிறத நம்ம மோடிக்கு நம்ம கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கோம்.
ஆஹா.
எப்படி
ஆனா உங்களுக்கு கண்டிப்பா ரிவார்ட் பண்ணுவார் சார்.
ஆட்சிக்காரியம் டிஃப்யூஸ் பண்றதுனாலும் சரி, காமராஜுக்கு வந்த மாதிரி நெகட்டிவ் போலன்ஸை டிஃப்யூஸ் பண்ணனாலும் சரி, தொடர்ந்து நாம இந்திய அளவுல மோடிக்கு நம்ம சஜஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அது நிறைய ஃப்ரூட்ஃபுல்லா இருந்துட்டு இருக்கு. நம்ம மண்ணில நாம ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கும். ரெட்டலை எடப்பாடி கொடுக்கும் போதே மாஸ்டர் ஆர்ட் ஆஃப் டிச்சிங் கொடுத்துறாதீங்கன்னு சொன்னோம். அது அவர் கையில போனதுல அவர் டிச் பண்ணிட்டாரு. மீண்டும் அவர்கிட்ட பாஜக ஏமாற மாட்டாங்க, அவர்கிட்ட ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்கிறது 100க்கு 100 உண்மை.
ஆல்ரெடி 20 சீட்டு தரான்னு சொன்னவர் தான். இப்போ நம்ம இன்னும் 2026ல பலம் படுத்தி விட்டோம்னா 2029ல காங்கிரஸ்க்கு 15 சீட் கூட கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிடுவாரு. நீங்க சொல்றது ஓரளவு கரெக்ட் தான். அப்போ சார் லாஸ்ட் கொஸ்டின் சார். அப்ப நீங்க சொல்றதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறேன். 52 57 காமராஜ்னா இப்ப 47% இருக்குன்னா ஒரு 2% குறையலாம், இல்ல 2% ஏறலாம். ஒண்ணு 45 போகும், இல்ல 49 போகும். 205 சீட் வின் பண்றாரு Stalin சார். இது நீங்க சொல்றதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறது.
இல்ல அதெல்லாம் பார்ப்போம் எப்படி வருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், லாஸ்ட், ஒருவேளை இப்ப இருக்கிற என்டிஏ பிளஸ் தேமுதிக சேர்ந்துட்டு செங்கோட்டையன் சாரை ப்ரொஜெக்ட் பண்ணா ரெண்டாவது இடத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்ப என்டிஏ வந்து எடப்பாடி பலவீனப்படுத்திடலாம், அதுல எந்த மாற்றமும் இல்ல. எடப்பாடி மூணாவது தள்ளிடலாம், அதுல மாற்றமே இல்ல.
மாற்றம் இல்லை. ஓகே, எனக்கு ஃபர்ஸ்ட் பொசிஷன் ஃபிக்ஸ்டு இந்திய அலையன்ஸ்க்கு, ரெண்டாவது பொசிஷன் என்டிஏக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ரெண்டாவது எலெக்ஷன் இடத்த வந்துருக்கலாம். ஏன்னா ரெண்டாவது இடத்துல இருந்து முதல் இடத்துக்கு போனவங்க மூணாவது இடத்துல இருந்து RSS உழைப்புல ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க.
ஏன்னா ரெண்டாவது இடத்துல இருந்து முதல்ல இடம் போறது தான் ஹியூஜ் கேப்பா இருக்கு.
அது எங்க அதுக்கு என்கிட்டே நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குங்க.
ஓகே, அது நம்ம சப்சிக்வெண்ட் இன்டர்வியூஸ்ல பேசலாம். ஏன்னா ரெண்டாவது இடம் 23, முதல் இடம் 43, 47ன்றது ஹியூஜ் டிஃபரன்ஸ். அதை பிரிட்ஜ் பண்றதுக்கு நிறைய பண்ணணும். 18 23ன்றது பிரிட்ஜ் பண்றது கொஞ்சம் ஈஸி தான். ஆனா அதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணணும்னு நீங்க சொல்றீங்க. Okay sir, sure.
Yes yes, sure sure,
Thank you, thank you so much for your time sir. ரொம்ப நல்லா இருந்துச்சு sir. Thank you sir.
okay, fine fine, thank you.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கதான் 2,20,000 சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறது.
ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு L&T நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. L&T நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை நீளம் எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து. வணக்கங்க. இப்போ நாம் இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில் தோப்பூர் பக்கத்தில் இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். 220 ஏக்கர். இங்கே தான் 2,20,000 சதுர அடியில் எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமாக பண்ணுறாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒன்றுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலைன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில் ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்கே பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய 2025க்குள்ளே இதில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று 1 லட்சம் சதுர அடிகளுக்கு மேலே கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதில் பார்த்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. நிறைய லேபர் வேலை செய்கிறாங்க. இங்கேயும் பாருங்கள், நிறைய லேபர் குவார்ட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஷிஃப்ட்டில் வேலை செய்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. இங்கே ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு L&T நிறுவனம் தான் இதை வந்து கட்டுறாங்க. L&T நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை நீளம் எல்லா பக்கமும் சேர்த்தா 3 கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லா காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து.